வணக்கம் மீன் சுட்டி கல்லாத்தூர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக கோரி முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கருப்பு ஆடை அணிந்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்குட்டம் அருகே மீன்சுருட்டி சுருட்டி சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதனையடுத்து மீன்சுருட்டி சுருட்டி சாலையை மாநில நெடுஞ்சாலையாக தரம் உயர்த்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மீன்சுருட்டி கடை வீதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கருப்பு ஆடை அணிந்து நூதன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் அப்பொழுது பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மீன் சுருட்டி சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்றுவதற்கு தமிழக அரசு இனியும் காலம் தாழ்த்த கூடாது உடனடியாக மாநில சாலைக்கு டெண்டர் அறிவித்து சாலை பணிகளை தொடங்க வேண்டும் தொடங்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர் போராட்டத்தில் மீன் சுருட்டி குண்டவெளி வெத்தியார் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது டிஎன் செய்தலுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா மீன் சுருட்டியிலிருந்து கல்லாத்தூர் வரை செல்லக்கூடிய சாலை மிக மிக மோசமான சாலையாக மாறி குண்டும் குழியுமாக மாறி நடக்கக்கூட லாயக்கற்ற சாலையாக மாறிவிட்டது இந்த சாலையை சீரமைக்க கோரி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் தமிழக அரசும் அரசு அதிகாரிகளும் எந்த விதமான நியாயமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை ஆனால் கடந்த முறை போராடிய போது இந்த சாலையை ஓடியார் சாலையாக மாற்றியதாக ஒரு தகவலை சொன்னார்கள் ஓடியார் சாலை மாற்றியது தவறு என்றுதான் நாங்கள் சொல்லுவோம் மீன் சுருட்டி டு குட்டக்கரை மாநில நெடுஞ்சாலை வங்குடி சாலை மாநில நெடுஞ்சாலை மீன் சுருட்டியை சுற்றி உள்ள எல்லா சாலைகளும் தேசிய நெடுஞ்சாலையாகவும் மாநில நெடுஞ்சாலையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் மீன் சுருட்டியில் இருக்கக்கூடிய சந்தை சுதந்திரம் வாங்கிய காலத்திற்கு முன்பிருந்தே இந்த பகுதியிலே மிகச்சிறந்த சந்தையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள் இரண்டு மேல்நிலை பள்ளிகள் ஆரம்ப சுகாதார நிலையம் இரண்டு மூன்று திருமண மண்டபங்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தொழிலாளர்கள் விவசாயிகள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இந்த பதினாறு கிலோமீட்டர் சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்றுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது ஆனால் இந்த அரசாங்கம் மனசு வைக்கவில்லை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை பற்றி கவலைப்படவில்லை வாயால் பேசினாலோ எழுத்தால் சொன்னாலோ மட்டும் போதாது களத்தில் இறங்கி போராடினால்தான் நடக்கும் என்ற அடிப்படையிலே இதை மாநில நெடுஞ்சாலையாக அறிவிக்கக் கோரி தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்து இன்றைக்கு கருப்பு ஆடை அணிந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் இது போராட்டம் ஏதோ இதோடு முடிந்துவிடும் என்று தமிழக அரசு மனப்பால் குடிக்கக்கூடாது கருப்பு ஆடை என்பது எங்களுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறோம் இதற்கு பிறகு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடக்கும் என்ற எச்சரிக்கையை தமிழக அரசுக்கு தெரிவித்து கொண்டு உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உங்களிடம் கொடுக்கப்பட்ட எங்களுடைய கல்லாத்தூர் மீன் சுருட்டி சாலை சீரமைப்பு குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்ட கடிதம் முதன்மை செயலாளர் மாண்புமிகு முதலமைச்சரின் செயலாளர் திருமிகு உமாதார் அவர்கள் மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்றே தெரியவில்லை ஆகவே உடனடியாக மாநில நிதியாலைகள் அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த சீரமைப்பு குழு சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறோம் கு பாலசுப்ரமணியன் தலைவர் மீன் சுருட்டி கல்லாத்தூர் சாலை சீரமைப்பு குழு